வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அனுர அரசாங்கத்திற்கு இருக்கும் பணிகள். ரணிலின் தீர்மானங்கள் முன்னாள் நிதி அமைச்சர் அனுர அரசாங்கத்திற்கு கூறும் அறிவுரை. பாரிய ஆன்லைன் நிதி மோசடி வெளிநாட்டவர்கள் குழு கைது. அமெரிக்க டொலரின் இன்றைய பெறுமதி ரூபாவின் பெறுமதியில் வீழ்ச்சி. தங்க விலையில் திடீர் வீழ்ச்சி, நகை வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதிக்கு திரிபோஷ நிறுவனத்தினால் அனுப்பப்பட்ட அவசர கடிதம். இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய நியமனம். இரண்டு மரக்கறிகளின் வரியை அதிகரித்த நிதியமைச்சு. தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட அனுர அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் தேர்தலின் பின்னர் நிறைவேற்றப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்ச தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் அவரது பொருளாதார குழு சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளை அண்மையில் சந்தித்தது. தேர்தலுக்கு முன் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்துடன் செல்ல முடியாது என கூறினர். அதில் திருத்தங்களை மேற்கொள்வோம் என்றும் மக்களுக்கு உறுதியளித்தனர். அந்த ஒப்பந்தம் நாட்டுக்கு பயன்படாது என்றும் கூறினர். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைத்த போது அதற்கு எதிர்ப்பினை தெரிவித்தனர். அவ்வொப்பந்தம் நாட்டு மக்களுக்கு நல்லது அல்ல என்றும் தாம் ஆட்சிக்கு வந்ததும் அதனை ரத்து செய்வதாகவும் குறிப்பிட்டனர். இவ்வாறு அவர்கள் தேர்தலுக்கு முன்னர் கூறிய விடயங்களை செய்யாமல் இருப்பது எமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த பொருளாதார வேலை திட்டத்தில் ஒரு எழுத்தை கூட மாற்ற முடியாது என்பதை நாம் அறிந்திருந்தோம். அதனை இன்று JVP ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டங்கள் ஒரு வாரத்தில் முன்னெடுக்கப்பட்டவை அல்ல. கடந்த 1.5 ஆண்டுகளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் வெற்றிகரமான திட்டமாகும். மத்திய வங்கியின் ஆளுநர், திரைசேரியின் செயலாளர்கள் மற்றும் பொருளாதார குழுவினால் தீர்மானிக்கப்பட்ட நீண்ட வேலை திட்டமாகும். மத்திய வங்கியின் ஆளுநரும் திரைசேரி செயலாளரும் பொருளாதாரத்தை வீழ்த்துபவர்கள் என விமர்சித்தனர். ஆனால் அவர்கள்தான் அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திற்கும் உதவி கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த திட்டத்தை கைவிட்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும். நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக இந்த விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டாலும் தேர்தலுக்கு பின்னர் சர்வதேச நாணய நிதியம் ஏராளமான சீர்திருத்தங்களை முன்மொழியும். நாம் கடந்த 1.5 ஆண்டுகள் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்துடன் இணைந்து பணியாற்றிய போது JVP ஒரு நாள் கூட ஒத்துழைக்கவில்லை, எப்போதும் எதிராகவே செயற்பட்டனர். எவ்வாறு இருப்பினும் இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தல், சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துதல், வர்த்தக பற்றாக்குறையை தீர்ப்பது, அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு போன்றவற்றை முன்னெடுப்பது அவசியமாகும். மார்ச் மாதத்திற்கு பின் வழங்கிய வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார நெருக்கடிக்கு நிலையான தீர்வு காண்பதற்கு புதிய அரசாங்கத்திற்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவோம் என முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பொருளாதார மீட்சிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் முன்னெடுத்த தீர்மானங்களை புதிய ஜனாதிபதி முன்னெடுப்பது மகிழ்ச்சிக்குரியது. பொருளாதார நெருக்கடிக்கு நிலையான தீர்வு காண்பதற்கு முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குவோம். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான விசேட தூதுக்குழுவினர் கடந்த வாரம் நாட்டிற்கு வருகை தந்து ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதன்போது மூன்றாம் மீளாய்வுக்கான திகதி நிச்சயிக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் நான்காம் தவணையை பெற்றுக்கொள்வதில் பாதிப்பு ஏற்படும். சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காம் தவணையாக 300 அல்லது 330 மில்லியன் டாலரை பெற்றுக்கொள்ள ஆரம்பத்தில் தீர்மானிக்கப்பட்டது. மூன்றாம் தவணை மீளாய்வு தாமதிக்கப்பட்டால் அடுத்த கட்ட தவணையை பெற்றுக்கொள்வதில் பாதிப்பு ஏற்படும். தேர்தல் காலத்தில் பொருளாதாரத்துடன் மறுசீரமைப்புக்காக எடுத்த தீர்மானங்களை மறுசீரமைப்பதாக குறிப்பிட்ட வாக்குறுதிகளை செயற்படுத்தினால் நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி தோற்றம் பெறும் என்பதை அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அவிசாவளையில் உள்ள ஹோட்டல் ஒன்றிலிருந்தும் ஹங்வெல்லவில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றிலிருந்தும் இயங்கி வந்த ஆன்லைன் நிதி மோசடி வலையமைப்பில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்கள் குழு ஒன்றை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் சமூக ஊடக தளங்கள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஆன்லைன் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மோசடியில் ஈடுபட்ட 29 சீன ஆண்கள், ஒரு சீன பெண், ஒரு இந்திய பிரஜை, 3 பெண்கள், 2 தாய்லாந்து ஆண்கள் மற்றும் 4 தாய்லாந்து பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 499 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் 24 மடிக்கணினிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலரின் பெறுமதியில் சிறு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் ரூபாவின் பெறுமதியில் சிறு வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதி 298 ரூபாய் 68 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 289 ரூபாய் 57 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலர் ஒன்றின் விற்பனை விலை 221 ரூபாய் 31 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 211 ரூபாய் 79 சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 329 ரூபாய் 49 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 316 ரூபாய் 29 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டெர்லிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி 393 ரூபாய் 58 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 378 ரூபாய் 76 சதமாகவும் பதிவாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாக இலங்கையில் தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அண்மை காலமாக தொடர்ந்து மாற்றத்திற்குள்ளான தங்க விலை கடந்த வெள்ளிக்கிழமை அதிகரித்த நிலையில் இன்று சடுதியாக குறைவடைந்துள்ளது. அந்த வகையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,79,380 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,500 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,19,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,210 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,01,700 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திரிபோஷ நிறுவனத்தினை கலைக்கவோ அல்லது வேறு நிறுவனங்களுடன் இணைக்கவோ வேண்டாம் என சுதந்திர வர்த்தக வலயங்கள் மற்றும் பொது சேவை ஊழியர்கள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றினை அனுப்பியுள்ளது. ஜனாதிபதியினால் கடந்த 2024 செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இலங்கை திரிபோஷ நிறுவனம் கலைக்கப்படுவதற்கு அல்லது ஏனைய நிறுவனங்களுடன் இணைக்கப்படுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சுகாதார அமைச்சின் கீழ் இயங்கும் ஸ்ரீலங்கா திரிபோஷ நிறுவனம் வருடாந்த லாபம் ஈட்டும் வர்த்தக நிறுவனங்களில் ஒன்றாக உள்ளதாகவும் கொரோனா தொற்று உச்சத்தில் இருந்த காலப்பகுதியில் திரிபோஷ நிறுவனம் 100 மில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளதாகவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. 2021, 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் திரிபோஷ நிறுவனத்தின் லாபத்தில் இருந்து 165 மில்லியன் ரூபாய் திரைசேரிக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் 2023 ஆண்டு வருமான வரியாக 231 மில்லியன் ரூபாய் உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்திற்கு செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் திரிபோஷ நிறுவனம் அரசாங்கத்தினால் பேணப்பட வேண்டிய ஒரு நிறுவனம் எனவும் பிள்ளைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களின் ஊட்டச்சத்துக்கான பங்களிப்பாக கருதப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் சனத் ஜெயசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த தகவலை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சனத் ஜெயசூரிய 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் திகதி முதல் 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் திகதி வரையான காலத்திற்கு இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றுவார். இதற்கு முன்னர் இந்தியா, இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் இடம்பெற்ற போட்டிகளில் இலங்கை அணி வெளிப்படுத்திய திறமைகளை கருத்தில் கொண்டு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறைவேற்றுக் குழு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. மேலும் துடுப்பாட்டத்தில் சகலதுறை வீரராக விளங்கிய இவர் ஒருநாள் பன்னாட்டு துடுப்பாட்ட போட்டிகளில் 20 ஆண்டுகளாக விளையாடியுள்ளார். மொத்தமாக 12,000 ஓட்டங்களும் 300 இலக்குகளும் எடுத்திருந்தார். இதன் மூலம் ஒருநாள் துடுப்பாட்ட போட்டிகளின் அனைத்து காலத்திற்குமான சிறந்த சகலதுறை வீரர்களில் ஒருவராக இடம் பிடித்துள்ளார். 1996 துடுப்பாட்ட உலக கிண்ண போட்டி காலத்தில் மதிப்புமிக்க வீரர்களில் ஒருவராக தேர்வு செய்யப்பட்டதுடன் 1997ஆம் ஆண்டில் விசுடன் துடுப்பாட்டாளர்களின் நாட்குறிப்பு அறிவித்த 5 சிறந்த துடுப்பாட்ட வீரர்களின் பட்டியலில் இவரின் பெயரும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரியை நிதி அமைச்சு அதிகரித்துள்ளது. உள்நாட்டு விவசாயிகளை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 1 கிலோ பெரிய வெங்காயத்திற்கான வரியை 20 ரூபாவினால் அதிகரிக்க நிதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை 10 ரூபாவினால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அனுர அரசாங்கத்திற்கு இருக்கும் பணிகள். ரணிலின் தீர்மானங்கள் முன்னாள் நிதி அமைச்சர் அனுர அரசாங்கத்திற்கு கூறும் அறிவுரை. பாரிய ஆன்லைன் நிதி மோசடி, வெளிநாட்டவர்கள் குழு கைது. அமெரிக்க டொலரின் இன்றைய பெறுமதி ரூபாவின் பெறுமதியில் வீழ்ச்சி. தங்க விலையில் திடீர் வீழ்ச்சி, நகை வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதிக்கு திரிபோஷ நிறுவனத்தினால் அனுப்பப்பட்ட அவசர கடிதம். இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய நியமனம். 2 மரக்கறிகளின் வரியை அதிகரித்த நிதியமைச்சு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.